தயவு. தயவுக் குறள். தயவுக் குறள் சிறப்பு ஒழுக்கம். முதலாவது கண்ணிந்திரிய ஒழுக்கம். கண்ணிந்திரிய ஒழுக்கம். 1. கண்ணிற்கு ஒழுக்கம் கருணை உடைமையால் மண்ணிற்கு அளிக்கும் நல்வாழ்வு. கண்ணிற்கு ஒழுக்கம் கருணை உடைமையால் மண்ணிற்கு அளிக்கும் நல்வாழ்வு. சிறந்த ஒழுக்கத்தால் நல்வாழ்வு பெறுவதற்கு முதலில் கண்ணிந்திரியத்தால் உலகியலில் எப்படி ஒழுகுதல் வேண்டும் என்பதை பற்றி விளக்கப்படுகின்றது இந்த அதிகாரத்தில். நம் தயாபரும் ஜோதிபதியை காண்பதற்கு தயவாம் அருள் உணர்வே கண்ணாக உள்ளது. உண்மை தயவாய் அகத்தே விளங்கும் பதியின் தன்மை, உண்மை தயவாய் அகத்தே விளங்கும் பதியின் தன்மை ஓரளவு புறக்கண்ணில் ஜீவ இரக்கத் தோற்றமாக வெளிப்படுகின்றது. ஆதலின் கண்ணின் தன்மை கண்ணீர்மை அல்லது கண்மை என்ற சொற்களுக்கு இரக்கம், தயவு என்றே பொருள் கூறுவர். எனவே கருணை ஒழுக்கமே கண்ணுக்குரிய சிறப்பொழுக்கமாகவும் இதனாலே மெய்ப்பொருளை கண்டடைந்து வாழவும் அனுகூலமாய் உள்ளதாம். தயவு.